வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழ் இழம் சுப உதேசனாக் மாம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ தமிழ விழா அதை மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தே நான் மாற்றி சிங்கள மாற்றி அவளை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பேர் தாழ தீனுவான் வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டுக்கு மாம லைவே காக் தேம்மா இங்கே வரதிக்கிற கீழே தீனுவான் இத்தக்கோட்டை இங்கே வரது கீழே பார்லிமெண்ட்டுலே ஃபோனை காக் அரங்கு என்ற வரிணாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே ஃபோன் அரங்கி ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் ஏகனா அப்படி கீழ்த்தி என்னோன்னு ஏண்டகாலிங் அப்படி ஹமராதா பாரிமெண்ட் கீம் என்ன சொன்னாவின் அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லியிருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல அன்று தான் முதன் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் தேவனி ப்ராப்ளமிக்க மாட்ட கீழ்த்திய என்னவோ பாராளுமன்றத்திலே சருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையின் සිටේ වෙයිතු ොඩ වයි තුடைතය සිංහල මீඩියා කල எழுදිරිරார்கள். දෙවැනි වරදක් මටපු මගේ වෙනුවට ප්‍රකාශ කල තියෙනවා. පාලිමෙන්දු ඇතුළේ කෑම කන දැනට මම පාලිමන්තු බිල තියාගන එක කටපියදුව කියලා මීඩිය වල ගහල තියෙනවා. එතකො මීඩිය මිනිස්සු පොඩ්ඩ දෙැනකන්ඩෝනේ මඩියා කර අකළ මන්ද කොචම් තිින්ංපන්නවනම්. උපි ාන පොයියාන විෂයන්ங்களை வந்து පරපෝක முன்னම්. මේ වගේ වැරදි ප්‍රකාශ කරන කලින් ඇත්තමනොෝද වැදි මොදදි කිය හොයන් ඕනේ. රිயான විියමන්න පොලயான විடியියමන්න බ වෙටඉප සබඳ මගත් தெரிරරිந்து කොල්ොවண்டு. ඇත්තරම ඒ වීඩියෝ එකක් කාවේ උම්මයාහන්ද වඩියෝ வந்தද එඋප වටால் මම චන්දඉල්ලන කාලේ. එකන්නේ මනන් තේරදල් වාකල් කටන්නල நேරங்களිල. வெෙනම பක්ෂேஙනக்கவில்லைලා යාගේ ஹෑන් ලீஃப එක මට දුන්න. வேற பக்ஷேயில இருந்து வந்த ஒருவர் வந்து. அவருடைய ஹன் லிீஃபதா சொல்ொறது கைப்பிරදි எனக்கு தந்த. தமிழ் மக்க்கது நண்டாவே தெரியும் දෙම மிනිස එක හොඳදරම දන්නවා. එතකොට ඒ බඩියුව එක ගෙනලා මෙතන மிිக்ஸ் කරලා. அதே மாதி அந்த வீடியோவை ந்த මமிக்ஸ் பண்ணி விட்டு. මமா பாාலிமந்து ඇතු ි බිලි ටිය දෙනවා කියලා කට්ටිය මීධනවා. நான் பார்லிமெண்ட்டுக்கு அத்து உள்ளுக்கில் இருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் தொடுத்திருந்து போட்டு கொண்டு இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷக்காரனை கூட்டாவே நான் அப்படி தனக்கான்னு போடுவாங்க இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போயே சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மீவெனுவே மே சம்பந்தவை ஹரியேவால் பரதிவாள் தனகண்டதமாம் அம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணா கர்லா தயவுசெய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வகை வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவே மேவாவளிங் இல்லைன்னு கொள்ளவிட்டு இமயாக் மே ஷேர் கரண்டிப்பா புல்வண்ண சிங்கள மினிசு கவுரடி மேற்க பரணுமானால் யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பாரில் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்கு ஷேர்கரண்டை மே லைவுக்கு ஷேர்கரண்ட தயவு செய்து இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே மே වගේ වරදි பிரகாஷ அப்போ සිංහල දෙමළ ජනතාවට අපේ රට ஜன ஜனதாவட்ட இந்த மாதிரியான பிள்ளையான கருத்தாடல்கள் எங்களுடைய தமிழ் சிங்கள மக்களுக்கும் முக்கியமாக எங்களுடைய எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் போகாமல் இருப்பதற்காக எண்ணத்துவ அப்படி தியாகண்டை பொழுவாங்க ங்களை தப்பிடி வைத்திருக்க முடியும். தேவ் செய்து சிங்களல மகள் இதை பாகிரவும் கர்ணக்கல்ல சிங்களல ஜனதாාව මේගේ வீடிய சுட்ட மேஷயக்ரண்டு. சிங்கள தீரத்திவா தமிழ எ குடுத்துத்திருக்கிறேன். சோங்களுக்கு அது சந்தமான நோளைச்சுப்பபடிவா இருக்கும் நிெக்கரணோகளோட மேගේ முகததோனே பாலிமெந்துவே அத்துலக்கிய கொள்ளதான் ன கண்டக்கலலாம் க மக்கியන්නේ. லிமந்து அத்துயே ஃபோன் அரங்க பேரிண பார்லிமென்ட் அதில் உள்ளுக்குள்ளே வந்து ஃபோன் கொண்டு போக முடியாதென்றால் இதாட்ட தேசிய விசிபாகினாவா இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் கொண்டு வந்திருந்தார்கள் இருநூற்றி இருபத்தஞ்சி பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஏ ஏ தேசிய விசிபா பஸ்த நாட்டமு பார்லிமெண்ட் விடகாரண மினிசுவ ஹேமோட்டமும் மெய் ஆக்ஷனிக் அக்காண்டக்கியா சாதாரண அக்காரண்டிக்கோ தேங்க்யூ ஸோ மச் பௌமஸ்ருதி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா